வர்ற மாடு குறிச்சிப்பட்டி பொன்னாத்தாள் நாச்சியார் மாடுப்பா. ஆனா உள்ள பணத்தை உள்ள போட்டிருந்த பாருங்க. குறிச்சிப்பட்டி பொன்னாத்தாள் நாச்சியார் மாடு சூப்பர், அருமையான மாடு. ரெண்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள், மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள், மாடு வெற்றி பெற்றது. பரிசு ரெண்டு பரிசு. ஒரு ஆள் படி. குளலாம்பட்டி ஐயனார் குரு குட்டி புலி மாடுப்பா. சூப்பர்யா. ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி. கொத்தா தம்பி விட்டுறியா, விட்டுறியா, விட்டுறியா தம்பி, விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. 83 பொங்கல் வாழ்த்துக்கள், மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கிற மாட்டுக்காரங்க. ஆனா இந்தாங்க, இந்த காசை கொடுத்துருங்க, இந்தாங்க. வர்ற மாடு திருச்சி துணை மேயர் ஜி திவ்யா. அந்த காசு உள்ள இருக்கனே. தனக்கோடி சார்பா வந்த மாடு கோச்சரையா முத்தையா சாமி மாடுப்பா. மரக்கார் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. என்னென்ன பரிசு? போற மாட்டிற்கு சோழையமாடி கிராமத்தவர் சார்பா ஒரு அண்டாப்பா. வர்ற மாடு பாலக்குறிச்சி பொத்தமேட்டுப்பட்டி டக்ளஸ் குரூப்ஸ் ரோலக்ஸ் மாடு. மாட்டின் பேர் வீரா. ஒரு ஆள் படி. வர்ற மாடுக்கான பரிசுனே. ஊராட்சி மன்றத்தில் வடமலன் சார் ஒரு அண்டா. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு, வர்ற மாடு மதுரை மாவட்டம் குருவாடிப்பட்டி காட்டுச்சாமியாடி சின்னையா மாடுப்பா. வர்ற மாட்டிற்கு மீனாட்சி மிஷன் மருத்துவமனை ஆண்டு தங்கப்பாண்டியன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா வெள்ளி காசு வாங்கிக்கிறங்க. ஆனா இந்த காசை வாங்கி கொடுங்க. வர்ற மாடு மருங்காபுரி வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் செல்வராஜ் சார் அந்த மாடு. மாட்டை பிடிச்சா 2000 பா. மருங்காபுரி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் மாடு. மாட்டுக்காரர் சார்பா 2000, விழா கமிட்டி சார்பாக. ஆனா என்னென்ன பரிசு? மாடு வெட்டி பா, ஒரு வெள்ளி காசு. கலிங்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சார்பா ஒரு அண்டா வாங்கிருங்க. மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் சிங்கம்பட்டி ரவி மாடுப்பா. டில்லி மாட்டு பேர் டில்லி. வர்ற மாட்டிற்கு சோழாம்பட்டி கிராமத்தர்கள் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். சோலைமாப்பட்டி கிராமத்தர்கள் வழங்கும் ஹாட் பாக்ஸ். வர்ற மாடு ரவி மாடுப்பா. வர்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்டி ரவி மாடு. சூப்பர்யா, அருமையான மாடியா. மாடு வெட்டி பெறுது. ஹாட் பாக்ஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா தென்னங்கன்னோட போனாரு, ஹாட் பாக்ஸ் வாங்கிட்டு போங்க. வர்ற மாடு சோலையாம்பட்டி தங்கராசு வீட்டுக்கு வந்த மாடு. ஏ வளையப்பட்டி ஏ பாண்டி. அண்ணே பரிசு. ஆமா, வெட்டுங்க வெட்டுங்க. சூப்பர். கலிங்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர்யா, ஆச்சா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. கயரோட போறதுனால பொங்கல் வாழ்த்துக்கள், பரிசுகள் இல்லை. கயரோட போறதுனால பரிசுகள் இல்லை. போயிட்டு வாங்க அண்ணே.
வர்ற மாடு ஒரு சிறப்பு ரொக்க பரிசு. கௌசல்யா வழங்கும் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு. 3 பரிசு புடிச்சுப்பா. வீர தமிழ்ச்சி மாடு சூப்பரியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழ்ச்சி மாடு வெற்றி பெற்றது. இந்த பரிசு கீழே கொடு. இந்த பொண்ணுகிட்ட கொடுத்தாச்சு பரிசு, போயிட்டு வரலாம். அரவப்பட்டி அடைக்கன் மாடு, மேட்டுக்கருப்பர் கோவில் மாடுப்பா. அடைக்கன் மாடு, மேட்டுக்கருப்பர் கோவில் மாடு. சூப்பரியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு வடிவேல் அண்ணன் கிருஷ்ணா பேக்கரி பாலகுறிச்சி வடிவேல் அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பரியா. எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்குமே பரிசு கிடையாது. மாட்டின் உரிமையாளருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள், பரிசு இல்ல. வர்ற மாடு பாலகுறிச்சி கனிகா சார்பா வந்த மாடு. சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி வடகாடு RS Satish மாடுப்பா. பில்லாம்பட்டி வடகாட்டு RS Satish மாடு. சூப்பரியா. அம்பட்டு வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெட்டி பெற்றது உரிமையாளர் வாங்கிடுங்க. வாடி வாசல்ல இருந்து ஒத்தால புடிச்சு போகணும், கொத்தா புடிச்சு போக கூடாது. வர்ற மாடு நெகுநாதன்பட்டி வெள்ளச்சாமி கருப்பன் மாடுப்பா. ஒரு ஆள் படி. சூப்பரியா, ஆச்சரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. போற மாட்டிற்கு கீனிப்பட்டி ஊர் சார்பாக ஒரு அண்டாப்பா. கீனிப்பட்டி ஊர் சார்பாக ஒரு அண்டா. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் சோமராப்பேட்டை சண்டியர் குருஸ் மாடுப்பா. சோமரசன்பேட்டை சண்டியன் குருஸ் மாடு SPS செவலை மறைப்பா. சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. ரெண்டு பேரும் சண்டை வராத. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் கீனிப்பட்டி ஊரார்கள் ஒரு அண்டா வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு தேங்காய் வியாபாரி பில்லாம்பட்டி பழனிவேல் மாடுப்பா. தேங்காய் வியாபாரி சன்சில் ஈரா குணசேகரன் வழங்க ஒரு சேர்ப்பா. வர்ற மாட்டிற்கு சன்சில் ஈரா குணசேகரன் வழங்க ஒரு சேர்ப்பா. தேங்காய் வியாபாரி பில்லாம்பட்டி பழனிவேல் மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். சேர் வாங்கி தம்பி. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் பில்லாம்பட்டி வெள்ளக்கண்ணு மாடுப்பா. பில்லாம்பட்டி வெள்ளக்கண்ணு மாடு. மாட்டுக்கு பரிசு என்னண்ணே? அண்ணா இந்த மாட்டுக்கு பரிசு என்னண்ணே? அண்ணே திருச்சி மாவட்டம் பள்ளப்பட்டி வெள்ளக்கண்ணு மாடுப்பா. பாலக்குறிச்சி அண்ணன் பெரியசாமி வழங்க ஒரு குத்து விளக்கு. சூப்பரியா, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் புடிகள் தித்து இல்லை, மாடு வெற்றி பெற்றது. நல்லா துமல் அனந்தியசாமி சோலையம்மாப்பட்டி தேனி பெரியசாமி அண்ணன் வழங்கும் ஒரு ஃபேனுப்பா.
தேனி பெரியசாமி அண்ணன் வழங்கும் ஒரு சேர். காலை வந்து திமில நல்லா அணைஞ்சு போகணும், கை விட்டு அணையக்கூடாது, காலை கெட்டி போடக்கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு மரவப்பட்டி ஜிஆர் அஸ்வின் வீட்டுக்கு வந்த மாடு. PRM வர்ற மாடு மரவப்பட்டி GR sons வந்த மாடுப்பா. PNR essence வீர தமிழ்ச்சி வரலாறு மாடுப்பா. அணுக்குட்டி ஒரு ஆள். சூப்பர்யா, சூப்பர். சுயன் கன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கும் ஒரு அண்டாப்பா, அண்டா வாங்கிருங்க. வர்ற மாடு அம்மங்குறிச்சி சத்யாபுரஸ் மாடுப்பா. வர்ற சூப்பர்யா, ஆச்சா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அம்மங்குறிச்சி சத்யா குருஸ் மாடு வெற்றி பெற்றது. ஆனா பரிசு போட்டு விடுங்க. என்னென்ன பரிசு? கீரணிப்பட்டி ஊர் சார் ஒரு அண்டா வாங்கிருங்க. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கரிசல்பட்டி சரவண மாடு உள்ள நிக்குது. தம்பி ஒரு ஆள் பிடி, கொத்தோட பிடிக்காம ஒத்தால பிடி. சூப்பர்யா தம்பி, அம்புட்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கியிருக்கா. வர்ற மாடு கோவை சுந்தர் மாடுப்பா. 2000 மாட்டுக்கார் சார் 2000 புடிச்சுப்பார். மாடா மாடுபடி வீரனன் பாத்துறோம். ஒரு ஆள் படி, அருமையான மாடு உள்ள நிக்குது. சூப்பர்யா, அசலா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் படி தம்பி, சூப்பர். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. இந்த 2000 பணத்தையும் ஆப்பாட்சியம் கொடுத்துருங்க. வர்ற மாடு பொன் வளையப்பட்டி ஸ்ரீ மலையாண்டி கோவில் மாடு. பொன்னமராவதி ஒன்றிய சேர்மன் சுதா அடைக்கலமணி சார்பா அந்த மாடுப்பா. ஆனா என்னென்ன பரிசு? வர்ற மாட்டுக்கு ஸ்மார்ட் வாட்சிப்பா. ஆர் துரைராஜ் காரைக்குடி மிஸ் வழங்கும் ஒரு ஸ்மார்ட் வாட்ச். சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு நிமிஷம், மாடு வெற்றி பெற்றது. அண்ணா எந்தாங்க. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஒருவம்பட்டி சத்தியா பொன்னழகு மாடு. பிரபாகரன் வீரசேகர மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு. வீர தமிழிச்சி மாடு வெற்றி பெற்றது. சோழையம்பட்டி கிராமத்தில் சார் ஒரு ஹாட் பாக்ஸ் வைக்கிங்க. எம்எல்ஏ சார் அந்த அண்ணா இழுத்துடு தம்பி, தம்பி இழுத்துடியா. மாடு பரிசுல மாடை பிடிக்காத தம்பி, மாட்டுக்கு பரிசுல மாடு பிடிக்காதீங்க. மாட்டின் உரிமையாளருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்பா. வர்ற மாடு மேலப்பட்டி அடைக்கல வீட்டுக்கு வந்த மாடு. சிவகங்கை CRPR கருப்பு மாடு. அண்ணன் கவுன்சிலர் அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர்யா, வீரர் வெற்றி பெற்றார். அண்டா வாங்கிருங்க. வர்ற மாடு ராயல் சீல்ஸ் பாலக்குறிச்சி சார்பா வந்த மாடு. திருச்சி மாவட்டம் திருவாச்சி முத்து மாடுப்பா. வர்ற மாடு பாலக்குறிச்சி ராயல் சீல்ஸ் சார்பா அந்த மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். 7 நம்பர். ஆனா பரிசுன ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா வாங்கிக்கங்க. அந்த வீரர் கொடுங்க. வர்ற மாடு கலிங்கிப்பட்டி அயன்பெருவாய் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பழனியாண்டி வழங்கும் அண்டா வாங்கிக்கங்க. சூப்பர்யா, சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் சூப்பர் சூப்பர். கலிங்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சார் அந்த மாடு. ஆனந்தி வடமலைக்கு வந்த மாடு. திருச்சி மிளகு பாறை மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றுதானே பரிசு கொடுத்துருங்க அவங்களுக்கு. அம்பல மாடு, மாட்டின் பெயர் சிட்டு. மாட்டுக்கார சார் 1000. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே 1000 ரூபாய் பரிசு வாங்கிக்கிறீங்க. பரிசு என்னண்ணே இந்த மாட்டுக்கு? அண்ணே இந்தாங்கண்ணே 1000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போங்கண்ணே. அண்ணே 1000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போங்கண்ணே. அண்ணே இந்த பணத்தை கொடுங்கண்ணே. அண்ணே கருங்காபுரி வடக்கு மாவட்ட கவுன்சிலர் MC சிவகுமாருக்கு வந்த மாடு. புத்தகுடி குமரேசன் மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர்யா, ஆஹா சூப்பர் அக்ஷரா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. எனக்கு பரிசு என்னண்ணே? கீரணிப்பட்டி ஊர் சார் ஒரு அண்டா. வர்ற மாடு ஒன்றிய கவுன்சிலர் ராஜா காவேரி வந்த மாடு. ஒரு தாம்பரம். சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கார இந்த தாம்பரம் வாங்கிக்கிறங்க. இந்த தாம்பரம் வாங்கிக்கங்க தம்பி. மாவட்ட பொருளாளர் அண்ணன் குணசேகரன் வழங்கும் சன்ஸ்கிரீன் பா ஒரு சேர். சூப்பர், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு, அருமையான வீரர், ரெண்டு வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு அழகர் நந்தகுமார் சோலைமாவட்டி சார்பா வந்த மாடு. திண்டுக்கல் மாவட்டம் RK நண்டு மாடுப்பா. வர்ற மாடுக்கு அயன்போவாய் ஊராட்சி செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டப்பா. சூப்பர், அருமையான மாடு, மாடு கயிறோட போது பரிசு யாருக்குமே இல்லை. வர்ற மாடு வீர தமிழச்சி மாடுப்பா. அண்ணே அண்ணே மாடு, அண்ணே யார் மாடுனே? வர்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் கோயிலப்பட்டி RK காரி மாடு, வீர தமிழச்சி மாடு. சென்ற ஆண்டு வெற்றி பெற்ற மாடு, சென்ற ஆண்டு 15 பரிசு வாங்கின மாடு. வர்ற மாட்டிற்கு காரைக்குடி மிஸ் ஆர் துரைசேகரன் வழங்கும் ஸ்மார்ட் வாட்ச். வேற NRS Suren வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர்யா, ஆசரா சூப்பர் தம்பி, தொந்தரவு பண்ணாத தம்பி. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டு. சூப்பர் மாடுபிடி வீர வெற்றி பெற்றார். வா தம்பி, அந்த வீர தமிழை கூட்டிட்டு வாயா, வீர தமிழை கூட்டிட்டு வாயா. வீர வெற்றி பெற்றார். NRM Surendran வழங்கும் ஒரு அண்டா, காரைக்குடி மிஸ் வழங்கும் ஒரு ஸ்மார்ட் வாட்ச். இந்த பரிசு வாங்கிக்கிறங்க. இளைஞர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
வீரத்தமிழ்ச்சிக்கு அண்ணன் கவுன்சிலர் பாண்டியன் வந்து சிறப்பு பரிசுப்பா. நவீன் கலிங்கிப்பட்டி நவீன் சார் ஒரு வெள்ளி காசு அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. ஆலவயல் மலத்தண்டி பட்டவன் சாமி மாடு ஒரு ஆள் சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர் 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 சூப்பர். அருமையான வீரர், வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார். வாங்க அந்த சிங்க தமிழனை கூட்டி வாயா. வீரர் வெற்றி பெற்றார். ஆனா யார்? தாம்பலம் சேலம் சூப்பர் ஏர்லைன்ஸ் வழங்கும் ஒரு தாம்பலம். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாட்டை விட்டுறா தம்பி. ஒரு ஆள் படி சூப்பர் துடுகி சூப்பர்யா சூப்பர் அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, தாம்பலம் வாங்கிருங்க. அந்த வர்ற மாடு கீரணிப்பட்டி மாடு 3 பரிசுப்பா. ஒரு குத்து விளக்கு சேலம் சூப்பர் ஏர்லைன்ஸ் வழங்கும் ராகுல் அண்ணன் வழங்கும் ஒரு தாம்பலம். சூப்பர்யா. யாருக்குமே பரிசு இல்ல. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கிறங்க. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கேசம்பட்டி சிவராஜ் பூசாரி மாடு 2000 பா. மாட்டுக்கார் சார் 2000. விழா கமிட்டி பரிசு என்ன கொண்டிருக்கின்றது. புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. ஆவரங்காடு ஜல்லிக்கட்டு சிறப்பா நடந்துகிட்டு இருக்க. சூப்பர் சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர். சூப்பர் அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற 39. வா தம்பி, 3 பரிசு வாங்கிக்க. 39 பரிசு வாங்கிக்கிறா. வர்ற மாடு கலிங்கிப்பட்டி வடகாடு பெரிய மாடுப்பா. கல்லுப்பட்டி மெடிக்கல் அண்ணன் வெள்ளச்சாமி வழங்கும் ஒரு சூப்பர் அருமையான வீரர், 2 வீரர் வீரர் வெற்றி பெற்ற. வா தம்பி, 64. குக்கர் வாங்கிக்க, இட்லி குக்கர் வாங்கிக்க. ஒரு ஆள் பிடி, கொம்பு பிடிக்காத. வர்ற மாட்டிற்கு சேலம் சூப்பர் ஏர்லைன்ஸ் வழங்கும் ஒரு 5 கிராம் ஒரு வெள்ளி நாணயம். சுந்தரம் ஜெயந்தி கோவை வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். அர்ச்சனா வீர வெற்றி பெற்ற. வா தம்பி, சேலம் சூப்பர் ஏர்லைன்ஸ் வழங்கும் ஒரு தாம்பரம் வாங்கி தம்பி. சார் அந்த பேரிக்காடு மரத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க. பார்வையாளர்கள் அந்த மரத்துல மேல ஏறி உட்கார்ந்துருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க தம்பி. உங்களை தான் மரத்துல மேல ஏறி உட்கார்ந்துருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. காவல்துறை வேண்டுகோள். வர்ற மாடு பிள்ளாம்பட்டி வடவாடு RS Satish மாடுப்பா. புலிக்குட்டி சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு சேலம் சூப்பர் ஏர்லைன்ஸ் வழங்கும் ஒரு தாம்பூலம். சன்ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சேர். சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர் அருமையான மாடு. வாழை மரத்தை தெருக்கி விட்டு போயிருச்சு, கயிறோட போயிருச்சு. மாவட்ட பொருளாளர் சன் வர்ற மாடு கீழடிப்பட்டி போச்சா. வர்றாவரங்காடு கருப்பன் ஒரு ஆள் பிடி தம்பி. அண்ணே பரிசு என்னண்ணே? அண்ணே பரிசு என்னண்ணே? வர்ற சூப்பரியா அர்ச்சனா சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு சன்சில்ஸ் வழங்க ஒரு சேர் வாங்கிக்கிறங்க. அண்ணே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு வழங்க ஒரு காட்டில் சூப்பரியா அர்ச்சனா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கிறங்க. கலிங்கப்பட்டி மலைச்சாமி ஒரு குத்துவிளக்கு வாங்கி எந்த ஐயா. வர்ற மாடு சோலைமாப்பட்டி ராசு ராசு மாடு பாலச்சந்திரன் மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு என்னண்ணே? சோலைமாப்பட்டி ராசு மாடு பூமிநாதன் மாடுப்பா. மதுரை மிளகாரணை பூமிநாதன் அருள்சாமி மாடு. சூப்பர்யா சூப்பர் தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. ரெண்டு பேர் பிடிச்சா தொந்தரவு பண்ணா. சூப்பர் ஆடு அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர் தம்பி, தொந்தரவு பண்ணாத. சூப்பர்யா அருமையான முயற்சி தம்பி. இன்னொரு முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. அந்த மஞ்சள் கலர் அவர் புரியா கார் வைக்கிறார் மாடு. அவர் புரியா, அவர் புரியா கமிட்டி புரியா. அவரை வீரர் பரிசு வாங்கி. என்ன பரிசு? என்னென்ன பரிசுன்னு சொல்லுங்க. போடியா நீங்க சொன்னா நானே தானே சொல்றது. அண்ணே என்னென்ன பரிசு நீங்க சொன்னா தானே. அண்ணா ஒரு நிமிஷம் மாடு வெட்டாது இருங்க. இந்த மாட்டை பிடிச்ச வீரருக்கு மாவட்ட பொருளாளர் சன்சில் ஈரா குணசேகரன் ஒரு சேர்ப்பா. அந்த இந்த மாட்டை பிடிச்ச வீரருக்கு பிடிங்க. வர்ற மாடு கலிங்கப்பட்டி மாவட்ட கவுன்சிலர் சர்வ வந்த மாடு தேத்தூர் ஆலம்பட்டி கோணா பச்சையன் மாடுப்பா. தேத்தூர் ஆலம்பட்டி கோணா பச்சையன் மாடு கலிங்கப்பட்டி மாவட்ட கவுன்சிலர் சர்வ அந்த மாடுப்பா. அண்ணா பரிசுனே. அண்ணே மாட்டுக்கு பரிசு. மாடு ரிவேஸ்ல இருந்தா பிடிக்காதீங்க, மாடு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் பிடிங்க. சூப்பர் அருமையான மாடு உள்ள நிக்குது. சூப்பர்யா அர்ச்சனா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா குத்தகையில ஒரு வெளிநாடு வாங்கிருங்க. மாதம்பட்டி ஆரி மாடு SSR காரி மாடு வர்ற மாட்டிற்கு சோலைமாப்பட்டி ஊரக ஒரு ஹாட் பாக்ஸ். மாடு வெற்றி பெற்றது. பரிசு கொடுத்துருங்க.
சார் 2000, ராஜா நம்பர் சார் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. வெள்ளி நாணயம் வைக்கிங்க. வீர தமிழிச்சி வாமா, வீர தமிழிச்சி வந்து பரிசு வாங்கிக்கிறோமா. வீர தமிழிச்சி மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு நம்ம ஆவரங்காடு ஜல்லிக்கட்டுல வீர தமிழச்சின்னு பேரை சொன்னாவே 4 ஊரு கமிட்டியாளர்கள் 50 பேரும் பரிசை வாரி இழக்கிறாங்க. ஜோரா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீர தமிழச்சி வளர்க்கிற மாட்டுக்கு பரிசு கூட. ஒரு அண்டா வாங்கிக்கமா. வீர தமிழச்சி வாமா, ஒரு அண்டா வாங்கிட்டு போமா. வர்ற மாடு மருவப்பட்டி வீர கோனார் வெள்ளச்சாமி மாடு 10,000 10,000. தம்பி புடிங்கய்யா, ஒரு மாசம் சம்பளம். மரவப்பட்டி வீர கோனார் வெள்ளச்சாமி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பரிசு சோலைமாப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்க ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்கிக்கிறங்க. ஆனா மாட்டுக்காரனே 10,000 ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்கிக்கிறங்க. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அண்ணே யாரு தர்றது? ஒரு செல்போன் பா. வர்ற மாட்டுக்கு ஒரு வெள்ளி நாணயம், ஒரு செல்போன், 2 பரிசு. சூப்பர்யா அர்ச்சனா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி 65 வா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். டிவிஎஸ் சார்பாக ஒரு போன் வழங்கி சிறப்பித்தார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறார். சூப்பர்யா சூப்பர் அர்ச்சனா சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா பேன் வாங்கிக்கிறீங்க. பாக்கியம் தங்கராஜன் வழங்கும் ஃபேன் வாங்கிக்கிங்க. வர்ற மாடு, வர்ற மாடு கிளவயல் சி ராமன் அழகு மாடுப்பா. கேவிஎல் வெள்ள கிளவயல் சி ராமன் அழகு மாடு, கேவிஎல் வெள்ள மாடு. சூப்பர்யா அர்ச்சனா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. என்ன பரிசு? என்ஆர் சுரேந்திரன் ஒரு அண்டா வைக்கிறேன் மாட்டுக்காரனே. என்ன சிம்பலம் சன்சி மாவட்ட பொருளாளர் அண்ணன் நீரா குணசேகரன் வழங்கும் ஒரு சேரு. சூப்பர்யா அர்ச்சனா சூப்பரா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு சேர் ஒரு தாம்பலம் வாங்கிக்கிறங்க. மாட்டு பேர் பட்டவன். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரர்களே எச்சரிக்கை, மாடு ரிட்டன். சூப்பர்யா, 2 வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது, 2 வீரருக்கு வாழ்த்துக்கள். ஒரு ஆள் பிடிச்சு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கே அம்மாப்பட்டி வடகாடு பழனிசாமி மாடு, பட்டவன் கருப்பன் மாடுப்பா. மலச்சார சாய்ஸ் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற வா தம்பி குத்து விளக்கு வாங்கிக்கிறேன். நாயி குளவாய்ப்பட்டி ராசு மாடுப்பா. சூப்பர்யா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு பரிசு என்னண்ணே? ஆனா கொண்டு கொடுத்தா மொத்தமா கொடுக்குறீங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்னண்ணே? ஆரணிப்பட்டி SRS கால வர்ற மாட்டிற்கு சேலம் சூப்பர் ஏர்லைன்ஸ் வழங்கும் ஒரு தாம்பலம். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு குரலாம்பட்டி KLP Sandiyar Bharathi மாடு, ஹிட்லர் படை அன்பு மாடுப்பா. குளலாம்பட்டி KLP Sandiyar Bharathi மாடு, ஹிட்லர் படை அன்பு மாடு. வர்ற மாட்டிற்கு, வர்ற மாட்டிற்கு பரிசு.
தேனி பெரியசாமி நான் வழங்க ஒரு ஹாட் பாக்ஸ். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கங்க. ஒரு வெள்ளி நாணயம் வாங்கிக்கிறேங்க. இந்தாங்கண்ணே. கீரணிப்பட்டி துறை பெருமாள் மலைசாமி மாடுப்பா. சிறந்த மாட்டிற்கு ஒரு வர்ற மாடு கோசகுறிச்சி அழகர்சாமி வடமாடு புகழ் மாடு. Super super. வடமாடு புகழ் கோசகுறிச்சி அழகர்சாமி மாடு. சேலம் சூப்பர் ஏர்லைன்ஸ் வழங்கும் ஒரு தாம்பூலம், ஒரு குக்கர் பா. சோழகம்பட்டி வீரர்கள் வந்து ஒரு குக்கர், சோழகம்பட்டி வீரர்கள் வந்து ஒரு குக்கர் வாங்கிக்கங்க. அடுத்த கொன்னையம்பட்டி அங்காண்டியம்மன் கோவில் மாடு வெற்றி பெற்று பரிசு வாங்கிக்கிறங்க. ஒரு அண்டா வாங்கிக்கோங்க. வர்ற மாடு பவானேரி RRS Rengaraj மாடுப்பா. சிங்கம் சூப்பர் அருமையான மாடு. ரோசாப்பு குலுங்க குலுங்க போது சிங்கம்னாலும் செல்லு மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு அண்டா வாங்கிக்கோங்கண்ணே. நான் குத்துற கோயில் மாடு குத்துற வாங்கிக்கங்க. அண்ணே பரிசு என்னன்னு ஒண்ணா சொல்லுங்கண்ணே. ஒண்ணு கொடுத்தா மொத்தமா கொடுக்குறீங்க, கொடுக்க மாட்டேங்கிறீங்க என்னண்ணே? போற மாட்டேங்கிறேனே பரிசு. சூப்பர். ஒரு ஆள் 50 பேருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வாங்க தம்பி. போற மாட்டின் உரிமையாளர் கோவை சுந்தர ஜெகன் வழங்கும் ஒரு குத்தரக்கு வாங்கிக்கிங்க. வர்ற மாட்டுக்கு மாவட்ட கவுன்சிலர் MC Sivakumar சர்வ அந்த மாடு. அண்ணே நான் சாரு மாட்டு பேர் மாசி. வர்ற மாட்டிற்கு ராஜா நண்பர்கள் சார் ஒரு வெள்ளி நாணயம். கிருஷ்ணா பேக்கரி வடிவில் விளங்கு ஒரு அண்டா. சூப்பர்யா அச்சரா சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. சூப்பர்யா சூப்பர் சூப்பர். அச்சரா மாடு வெற்றி பெற்றதுயா. அருமையான மாடு. சூப்பர்யா சூப்பர்யா. கிருஷ்ணா பேக்கரி வடிவில் விளங்கு ஒரு அண்டா வாங்கிக்கிங்க. ராஜா நண்பர்கள் வாங்க ஒரு வெள்ளி நாணயம் உள்ள இருக்க எடுத்துக்க தம்பி. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பரிசு கொடுத்துருங்க மாட்டுக்காரருக்கு. வர்ற மாடு அதிகாரம் முத்தாலம்மன் குரூப்ஸ் PM Surya மாடு. வர்ற மாடு அதிகாரம் முத்தாலம்மன் குரூப்ஸ் PM Surya மாடு. சூப்பர் அருமையான மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 75 வா தம்பி. எங்கனே பரிசு? வர்ற மாடு அரசு ஒப்பந்தக்காரர் எஸ் சண்முக மாடு. செவல மாடு. அரசு ஒப்பந்தக்காரர் சண்முக மாடு. சூப்பர்யா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் KKM Karthik மரவப்பட்டி பழனிசாமி சந்திரன் சார்பா அந்த மாடு KKM கதிர் கார்த்திக் மாடுப்பா. KPN Thangaraj மாடுப்பா. KPN Thangaraj சார்பா 501. சூப்பர்யா தம்பி, கயிறு விடுங்க, கயிறு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு தங்க நாணயம் வாங்கி, ஒரு வெள்ளி நாணயம் வாங்கிக்கப்பா. ஒரு அண்டா, ஒரு வெள்ளி நாணயம். வர்ற மாடு கீரணிப்பட்டி கொட்டைக்காரர் மாடு சின்னசாமி மதுரை வீரன்பா. கீரணிப்பட்டி கொட்டைக்காரர் மாடு ஓ சின்னசாமி துறை வீரன் மாடுப்பா. வரப்போற மாட்டுக்கு 2 பரிசு, ஒண்ணு சொன்னு கொடுத்தா மொத்தமா கொடுக்குறீங்களா, நான் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சூப்பர்யா ஆசரா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி 39 வா தம்பி, 2 பரிசு வாங்கிருங்க. 39 வா தம்பி. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணா யார் மாடுனே அது? அண்ணா யார் மாடுனே அது? கீரணிப்பட்டி மணி மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு. கீரணிப்பட்டி ஊர் சார் ஒரு அண்டா, வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி 53. ராஜா நண்பர்கள் சார் ஒரு வெள்ளி நாணயம் வாங்கிக்க, ஒரு அண்டா ஒரு வெள்ளி நாணயம் வாங்கிக்க. இந்தா தம்பி வெள்ளி நாணயம் ஒரு அண்டா. கீரணிப்பட்டி ஊராக சார் ஒரு அண்டா வாங்கிக்க. வர்ற மாடு பாலகுறிச்சி MKR ஆரியோஸ் பொன்னுசாமி சார் வந்த மாடு வெள்ளலூர் நாடு கோட்டநாத்தம்பட்டி ரிட்டிஸ் காலப்பா. சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர்யா ஆசரா சூப்பர்யா சூப்பர். MKR ஆரியோஸ் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சன்சில் வாங்கிக்க. வர்ற மாடு கீரைப்பட்டி வடிவேல் அழகர் வீட்டுக்கு வந்த மாடு விசலூர் கோடாங்கி மாடு, மாடு வெற்றி பெற்றது. பத்திர ஆபீஸ் ராஜா வழங்கும் கட்டில் வாங்கிக்க. MK audio சார்பா அந்த கோட்டநத்தம்பட்டி மாடு கொடுத்துருங்க. மலைசாரல் சார்பாக குத்து விளக்கு வாங்க. இந்தாயா இந்தா இந்தா. வர்ற மாடு சின்னத்தெரு மேஸ்திரி வீட்டுக்கு வந்த மாடு பாலக்குறிச்சி. சூப்பர்யா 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 சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே பரிசு சொல்ல மாட்டேங்கிறீங்க. முப்புலி கருப்பர் கோவில் மாடு துர்கா பிரபாகரன் மாடு, அருமையான மாடு உள்ள நிக்குது, பிடிச்சுப்பார். ஒரு ஆள் படி. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாடு வெட்டாது இருங்க, அண்ணே மாடு வெட்டாது இருங்க, ஒரு நிமிஷம் லாக் பண்ணுங்க, டோர் லாக் பண்ணுங்க.